இந்த கடன் எல்லாம் கொடுக்கப்பட்டது காங்கிரஸோட கவர்மெண்ட் பீரியட், அதை நம்ம மறந்துடவே கூடாது. ஆனால் இவர்கள் எல்லாமே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எப்படி பேசினாங்க, மல்லையாவை நீங்க தப்பிக்க விட்டீங்க, நீரவ் மோடியை தப்பிக்க விட்டீங்க, மெஹல் சோக்சியை தப்பிக்க விட்டீங்க அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல அவங்க எழுத்துப்பூர்வமாவே கொடுத்துட்டாங்க, எப்படி 2 மடங்காக அவர்கள் 3 பேருடைய பணமும் அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு விற்கப்பட்டு வங்கிகளிடத்துல கொடுக்கப்பட்டிருக்குன்னு. ஒரு பட்ஜெட் வரும்போதெல்லாம் திரும்பவும் அந்த நீரவ் மோடியையும் மல்லையாவையும் இவர்கள் இழுத்து கொண்டே இருப்பார்கள். வங்கி இப்படி இருக்குது, வங்கியோட வராக்கடனை வந்து அதாவது ரைட் ஆஃபுக்கும் வே ஆஃப்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் இல்லாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. இன்னைக்கு போக்குவரத்து துறையில இருக்கிறவர்களுக்கு கடந்த 6-7 வருஷத்துக்கும் மேலாக அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ஃபண்டே இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்குது. பள்ளிகள்ல அந்த பார்ட் டைம் டீச்சர்ஸ ஃபுல் டைம் ஆக்குறதுல, வேகன்சிஸ வந்து இன்னும் ஃபில் பண்ணல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் டெவலப் பண்ணல. நமக்கெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னாங்க, வந்து எலக்ட்ரானிக் மீட்டர் பொருத்துறேன்னு சொன்னாங்க, அது இன்னி வரைக்கும் நடக்கல. 3.5 வருஷம் ஆயிடுச்சு. அதே மாதிரி ஆவினை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள், இதோட 3 பேரை அங்க மாத்திட்டாங்க.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் கல்வியாளர் காயத்ரி அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்
விஜய் மல்லையா, நிரவ் மோடி போன்றவங்கலாம் பலாயிரம் கோடி சொத்துக்களை, அதாவது வந்து பலாயிரம் கோடி கடன் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பிச்சு ஓடிடுவாங்க. அவங்க மேலெல்லாம் இந்த மத்திய அரசாங்கம் எந்த விதமான நடவடிக்கை எல்லாம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி சிலர் கேள்வி எழுப்புவாங்க. ஆனா அதற்கு பதில் கொடுத்த nirmala sidharaman அவங்களோட சொத்துக்களை எல்லாம் வித்து நாங்க என்ன பண்ணோம், அந்த அதுல மூலியமா கிடைத்த பணத்தை வங்கிகளுக்கு கொடுத்துட்டோம்னு சொன்னாங்க. அதே சமயத்துல விஜய் மல்லையாவும் என்ன சொல்றாருன்னா, நான் வாங்கின கடனை விட 2 மடங்கு வந்து வசூலிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு கூட அவர் புலம்பிட்டு இருக்காரு. இதெல்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. நீங்க எப்படி பாக்குறீங்க இந்த செயலை? மத்திய பாஜக அரசாங்கத்தோட இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார். ஆக்சுவலா வந்து கடந்த 10 வருஷமாவே பாத்தீங்கன்னா, அதுவும் இடையில ஒரு தடவை மெஹல் சோஸ்கின்னு நினைக்கிறேன், கடைசியா அவர் வந்து இந்த நாட்டை விட்டு போகும்போது எல்லாரும் சொன்னது என்ன அப்படின்னு சொன்னா, ஏதோ அதாவது இந்த நம்ம எல்லாரும் மறந்துடுற, ஞாபகப்படுத்திக்கிற மறந்துடுற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கடன் எல்லாம் கொடுக்கப்பட்டது காங்கிரஸோட கவர்மெண்ட் பீரியட், அதை நம்ம மறந்துடவே கூடாது. ஆனால் இவர்கள் எல்லாமே கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எப்படி பேசினாங்க, மல்லையாவை நீங்க தப்பிக்க விட்டீங்க, நீரவ் மோடியை தப்பிக்க விட்டீங்க, மெஹல் சோக்சியை தப்பிக்க விட்டீங்க அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தாங்க. அதனால ஒரு முறை இந்த 10 வருஷம் நடந்த நாடாளுமன்றத்துல ஒரு தடவை வந்து இந்த முற்றுகை போராட்டம் அதெல்லாம் கூட முடக்கிறதுக்கெல்லாம் கூட ட்ரை பண்ணாங்க, இந்த இஷ்யூவை காரணம் காட்டி. ஆனால் இந்த பாராளுமன்ற கூட்டத்தொடர்ல அவங்க எழுத்துப்பூர்வமாவே கொடுத்துட்டாங்க, எப்படி 2 மடங்காக அவர்கள் 3 பேருடைய பணமும் அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்பட்டு விற்கப்பட்டு வங்கிகளிடத்துல கொடுக்கப்பட்டிருக்குன்னு. ஒரு துரதிருஷ்டவசமான விஷயம் என்ன அப்படின்னா, அவர் ஓடி போனதை, அவர்கள் தப்பித்து போனதை எல்லாத்தையும் அதே போல ஒவ்வொரு விஷயமும் இது மாதிரி நடக்கும் பொழுது ஒரு பட்ஜெட் வரும்போதெல்லாம் திரும்பவும் அந்த நீரவ் மோடியையும் மல்லையாவையும் இவர்கள் இழுத்து கொண்டே இருப்பார்கள். வங்கி இப்படி இருக்குது, வங்கியோட வராக்கடனை வந்து அதாவது ரைட் ஆஃபுக்கும் வே ஆஃப்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் இல்லாம பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் நடந்துகிட்டே இருந்தது. ஆனால் இன்றைக்கு அந்த கடன் அடைக்கப்பட்டுருச்சு அப்படிங்கக்கூடிய விஷயத்த ஒரு வார்த்தை கூட இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் ஒரு டிபேட் பொருளாகவோ இல்ல ஒரு செய்தியாகவோ கூட எடுத்துக்காம அப்படியே ஜஸ்ட் லைக் that கடந்து போனதுதான் இவர்கள் எப்படி இங்க ஒரு நெரேட்டிவை செட் பண்ண நினைக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு குட் எக்ஸாம்பிள்.
திமுக அரசு வந்த பிறகு தமிழகம் கடங்கார மாநிலமாக மாறிவிட்டது. இவங்க வாங்கக்கூடிய கடன் என்பது அன்றாட செலவுக்கே பத்த மாட்டேங்குது. இவங்க என்ன நோக்கத்திற்காக கடன் வாங்கினாங்களோ அது நடக்கல. தமிழக அரசாங்கம் திவாலாக ஆக போகிறதா என்பதை திமுக, அதாவது தமிழக முதல்வர் வந்து தெளிவுபடுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி annamalai அவர்கள் வந்து பேசியிருக்கிறார். நீங்க இதை எப்படி ஜி பாக்குறீங்க?
சார், இதுக்கு annamalai சார் அளவுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு காமன் மேனை யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு போக்குவரத்து துறையில இருக்கிறவர்களுக்கு கடந்த 6-7 வருஷத்துக்கும் மேலாக அவர்களுடைய ரிட்டையர்மெண்ட் பெனிஃபிட் ஃபண்டே இன்னும் கொடுக்கப்படாமல் இருக்குது. அதை நம்ம மறந்துடக்கூடாது. அது முழுக்க முழுக்க நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு பிறகு ஆசிரியர் பணியிடங்கள் பள்ளிகள்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா பள்ளிகள்ல அந்த பார்ட் டைம் டீச்சர்ஸை ஃபுல் டைம் ஆக்குறதுல வேகன்சிஸை வந்து இன்னும் ஃபில் பண்ணல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இன்னும் டெவலப் பண்ணல, அங்க இருந்து வரக்கூடிய பணம். அதனாலதான் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த சமக்ரக சிக்ஷா பணத்தை இல்லைன்னா எங்களுக்கு வந்து சேலரி கொடுக்க முடியாதுன்னு சொன்னதோட பர்பஸ் என்ன? சமக்ரக சிக்ஷாவிற்கு பணம் கொடுக்கப்படுகிறதுடைய நோக்கமே வேற. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டும் லைப்ரரி டெவலப்மெண்ட்டும் லேப் டெவலப்மெண்ட்டும் ஒரு சில ஸ்பெஷல் எக்ஸ்பர்டைஸ் டீச்சர்ஸுக்கும் கொடுக்கறதுக்கு தான். ஆனால் இது வரைக்கும் நீங்க அப்ப அந்த பணத்தை எதுக்கு யூஸ் பண்ணிருக்கீங்க? டீச்சர்ஸோட சேலரிக்கு யூஸ் பண்ணிருக்கீங்க. அதனாலதான் உங்களுக்கு இப்ப இந்த பிரச்சனை வருதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது இல்லையா? சோ அப்போ அந்த டீச்சர்ஸோட இஷ்யூ அப்படியே இருக்குது. இங்க பாத்தீங்கன்னா இவர்களுடைய போக்குவரத்து துறையினுடைய இஷ்யூ அப்படியே இருக்குது. இந்த சைடு இபிய பாத்தீங்க அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் வந்து மந்த்லி ஒன்ஸ் ரீடிங் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் மீட்டர் பொருத்துறேன்னு சொன்னாங்க. அது இன்னி வரைக்கும் நடக்கல, 3.5 வருஷம் ஆயிடுச்சு. சோ அதுலயும் அந்த துறையும் இன்னைக்கு நஷ்டத்துல போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம பாக்குறோம். அதை நிறைய விஷயங்களை அவர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. அதே மாதிரி ஆவினை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா ஏகப்பட்ட குளறுபடிகள். இதோட 3 பேரை அங்க மாத்திட்டாங்க, அமைச்சர்களை மாத்தியாச்சு. இருக்கிற அந்த, அதாவது நீங்க பாத்தீங்கன்னா அந்த பாஸ்டரைஸ்டு ஸ்டாண்டர்டைஸ் மில்க்ல அந்த ஃபேட் பொசிஷன் சொல்லுவாங்க, 3, 4.5, 6 சொல்லுவாங்க. ஏன்னா நான் என்னுடைய எம்ஃபில் தீசஸே அதுலதான் பண்ணிருக்கேன். ஆவின்ல அது ஆவின் நஷ்டமாக இருக்கும்போது எப்படி அது லாபகரமாக மாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்றது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி கவர்மெண்ட் வந்து 50 பைசா ஒரு பாக்கெட்டுக்கு சப்சிடி கொடுக்கும் பொழுது அதை அந்த ரிசர்ச் பண்ணி எப்படி நம்ம ப்ராஃபிட்டபிளா மாத்துறது அப்படிங்கிறதுக்கு சொல்யூஷன் கொடுத்தவ நான். அதனால ஆவினுக்குள்ள என்ன நடக்குதுங்கிறது எனக்கு தெரியும். இன்னைக்கு அதை எப்படி வந்து அந்த டோன்டு மில்க்ல உள்ள பர்சன்டேஜ்ல வேரி பண்ணி பிரைஸை இன்க்ரீஸ் பண்ணி அந்த கரெக்ட் பண்றாங்க அப்படிங்கிற விஷயங்கள் நமக்கு எல்லாருக்குமே புரியும்னு வச்சுக்கோங்களேன். அதே போல எப்படி எதுல கான்சென்ட்ரேட் பண்ணணுமோ அதுல கான்சென்ட்ரேட் பண்ணாம அடுத்தடுத்து எப்படி அதுல இருந்து வந்து, ஏன்னா ஒரு ஸ்வீட் கூட annamalai அவர்கள் வந்து சொல்றாரு, நீங்க வந்து எல்லாருக்கும் ஸ்வீட் கொடுக்க போறேன்னு சொல்றீங்க, அதையே நீங்க வெளியில வாங்கணும் டெண்டர் கொடுத்து, ஆவின் ஸ்வீட் ரெடி பண்ணதுல அங்க வாங்குங்கன்னு சொன்ன பிறகுதான் அதை வாங்குறதுக்கு தயாரா இருக்கிறாங்க. இதுதான் இங்க நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக நாம பாக்குறோம். இப்படி ஒவ்வொரு துறையிலையும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்குது. அதுல வந்து நீங்க பாத்தீங்கன்னா வந்து பெண் பிள்ளைகளுக்கு 1000 ரூபாய் கொடுக்கறத பெருசா பேசுவாங்க. ஆனால் நாம மறந்துடக்கூடாத ஒரு விஷயம், தாலிக்கு தங்கம் திட்டம் தான் 1000 ரூபாயாக மாறி இருக்குது அப்படிங்கிறத நாம மறந்துடக்கூடாது. இந்த பஸ் ஃப்ரீயா விடுறது அப்படிங்கிறது பெண்களுக்கு ஃப்ரீயா கொடுக்குறாங்க, ஆனால் அந்த டிக்கெட்டுடைய காஸ்ட் எவ்வளவு அதிகமா இருக்குன்னு நாம பார்க்கணும். அதே மாதிரி சிவில் சைட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்திரப்பதிவுகள் எந்த அளவிற்கு அதிகமாக ஆயிருக்குதுன்னு நாம பார்க்கணும். அந்த அதுவும் ஸ்பெஷல் டேஸ் அப்படின்னா அதுக்கு நீங்க அதுக்கு புக் பண்ணணும் அப்படின்னா அதோட காஸ்ட் ஜாஸ்தி. சோ எந்த விஷயத்துல எல்லாம் கொள்ளையடிக்க முடியுமோ அதெல்லாம் இவர்கள் வந்து அதிகமாக ஒரு கோயில்ல 100 ரூபா டிக்கெட், 200 ரூபா டிக்கெட், 1000 ரூபாய் டிக்கெட்னு அப்படி சாமியை கூறு போட்டு விற்காத குறையா இன்னைக்கு இங்க நடந்துகிட்டு இருக்கு. அத்தனை துறையில இருந்தும் எடுத்தும் இவர்களால சமாளிக்க முடியல அப்படின்னு சொன்னா என்ன இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இவர்களுடைய அந்த பிளானிங்கே பாத்தீங்கன்னா ஃபியூச்சரிஸ்டிக்கா இல்ல. இவர்களுடைய பிளானிங் எல்லாமே ஓட்டை பற்றி மட்டும்தான் இருக்குது. சின்ன எக்ஸாம்பிள் என்னன்னா, ஒரு இப்ப மழை வருது, நாங்க எல்லாம் தயாரா இருக்கோன்றாங்க. என்ன தயாரா இருக்கீங்க? டிராக்டர் தயாரா இருக்குது, உங்களுக்கு வந்து மோட்டார் தயாரா இருக்குது, பைப்ல இருந்து தண்ணியை வெளியே எடுத்து விடுறதுக்கு தயாரா வச்சிருக்கிறீங்க, வந்து சமைச்சு போடுறதுக்கு ஸ்கூலை ரெடி பண்ணி வைக்கிறீங்க. இது இல்ல தயாரிப்பு. இந்த வருஷம் என்னுடைய பகுதியில இப்ப இந்த இடத்துல மழை தண்ணி நின்னா அடுத்த வருஷம் இந்த இடத்துல தண்ணி நிக்க கூடாது. இதுதான் நாம தயாராக வைத்திருக்கக்கூடிய நிலைமை. ஆனால் கடந்த 3.5 வருஷத்துல இன்னும் மோசமா இருக்கே தவிர இன்னி வரைக்கும் அது சரி பண்ணப்படல. அதுவும் எங்களுடைய நேட்டிவான டியூட்டிகரன் டிஸ்ட்ரிக்ட்லாம் பாத்தீங்கன்னா இத்தனை வருஷ காலமாக இப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டதே கிடையாது. ஸ்ரீவைகுண்டத்துல ஊருக்குள்ள தண்ணி வருது அப்படின்னு சொன்னா இத்தனை வருஷ காலம் அப்படிலாம் நடக்கல. இதுக்கு காரணம் என்ன? கரை பலப்படுத்தப்படாததும் அங்கு உள்ள தூர்வார வேண்டிய அந்த ஓரங்கள் எல்லாம் செப்பனிடப்பட வேண்டிய பணிகள் செய்யப்படல அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஏன்னா நாங்க அந்த ஊர்ல பிறந்து வளர்ந்துருக்கோம், எங்களுக்கு தெரியும் அந்த ஊர்ல உள்ள ஆறு எப்படி இருக்கும், அதனுடைய அந்த ஓரங்கள் கரைகள் எப்படி இருக்கும், அதை எப்படி செப்பனிட்டு மழைக்கு முன்னாடி சரி பண்ணுவாங்கன்னு. இதுதான் நாம இங்க பார்க்க வேண்டிய விஷயம். இந்த எந்த இடத்துலயுமே இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அந்த நமக்கு வரக்கூடிய வருவாய்கள் குறையும். அதனாலதான் இவங்க டாஸ்மாக நம்பி இருக்க வேண்டி இருக்குது.
இதனால கண்டிப்பா அது திவாலாகும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் அறிஞ்ச உண்மை. இந்த 5 வருஷம் கழிச்சு யாருமே வந்தால் கூட இன்னும் டாக்ஸ் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர டாக்ஸ் குறைவதற்கோ இன்னும் செலவீனங்கள் குறைவதற்கோ உள்ள வழி ஒண்ணு கூட இந்த அரசு வந்து அதுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கல அப்படிங்கிறது தான். இதுக்கு நாம வந்து சொல்லல, இத சொன்னது யாரு அப்படின்னா ஃபர்ஸ்ட் டைம் பினான்ஸ் மினிஸ்டராக ஒரு ஒயிட் ரிப்போர்ட் கொடுத்து நாங்க இதெல்லாம் செய்ய முடியாது, ஓல்டு பென்ஷன் கொடுக்க முடியாது, இங்க உள்ள நிதி நிலைமை இப்படி இருக்குன்னு சொன்ன அவருடைய வார்த்தைகளே நமக்கு சாட்சி.
இவ்வளவு குறைகள் சொல்லிட்டு இருக்கீங்க நீங்க. ஆனா தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், திமுக ஆட்சியில மக்கள்லாம் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாவே இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல திமுக தான் ஆட்சி செய்ய வேண்டும்னு அவங்க நினைக்கிறாங்க. நாங்க 200, அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 தொகுதி தான் எங்களோட இலக்கா இருந்தது. ஆனா ஈரோடு கள நிலவரத்தை பார்த்த பிறகு 200க்கும் கூடுதலாக நாங்க ஜெயிப்போன்ற நம்பிக்கை வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
திருமங்கலம் ஃபார்முலாவாகி ஈரோடு ஃபார்முலாவாகி இன்னும் அடுத்து அதாவது அது நம்ம சென்னையில ஆர்கே நகர் ஃபார்முலாவாகி அதற்கு பிறகு ஈரோடு ஃபார்முலாவாக இன்னும் நிறைய ஃபார்முலாக்களை திமுகவால நமக்கு கண்டுபிடிச்சு கொடுக்க முடியும். புதிய புதிய ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்களால பண்ண முடியும். இந்த 200 அப்படிங்கிறதுக்கு அவர்கள் சொல்லக்கூடிய அவர்களுடைய மனதில் இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஆப்போசிட்ல இருக்கிறவங்க பலமாக இல்லை அப்படிங்கிறது ஒண்ணுதான் இவர்களுடைய பலமாக இருக்கிறது. அவர்களுடைய பலவீனம் தான் இவர்களுடைய பலமாக இருக்கிறதே தவிர, நமக்கு விழுப்புரத்துல மக்களை பார்க்க போன அமைச்சருக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது போக வந்து நம் துணை முதல்வர் போக இருந்த அந்த விசிட்ட ரத்து பண்ணத்தோட ரீசன் நமக்கு தெரியும். சோ இப்படி ஒவ்வொரு இடங்கள்லையும் இங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கு எந்த மாதிரி ரிசப்ஷன் கிடைக்குது அப்படிங்கிறத எல்லாரும் பொது வெளியில பாத்துக்கிட்டே தான் இருக்கிறோம். சோ அதனால அப்படி சொல்றது வந்து பூனை கண்ணை மூடிட்டு உலகம் இருண்டு போச்சுன்னு சொல்ற மாதிரி தான் இதை நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் மக்களுக்கு நாம தான் சுரண்டப்பட்டு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஓட்டுக்காக கிடைக்கக்கூடிய பணம் கிடைக்குதுன்றது புரியற வரைக்கும் இது அவர்கள் சொல்றது நடப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எதிரிகள் பலமாக இல்ல, இவர்கள் எல்லோரும் ஒரு கூட்டணியில இருக்கிறாங்க. வேங்கையில் வயல் விவகாரமாக இருந்தாலும் சரி, நாங்குநேரியாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலியாக இருந்தாலும் சரி, நான் தலித் மக்களுக்கெல்லாம் நான் தான் காவலன் அப்படின்னு சொல்லக்கூடிய கூட்டணியில இருக்கக்கூடியவர் தோழமை சுட்ட கூட இப்ப சுட்டாம வாயை மூடிக்கிட்டு இருக்கிறதும், சாம்சங் மாதிரி 100 பிரச்சனை வந்தாலும் எல்லாவற்றிற்கும் வந்து தொழிலாளர்களுக்கு நாங்க தான் முதல்ல நிக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் எப்ப 15 கோடியும் 10 கோடியும் வெளிப்படையாக தேர்தல் செலவிற்குன்னு வாங்கினாங்களோ அவர்களுடைய நேர்மை அன்னிக்கே அங்கேயே அடிபட்டு போச்சு. சோ அவர்களிடத்திலும் நாம வந்து எதிர்த்து கேள்வி கேட்பாங்கன்ற நியாயத்தை நாம எதிர்பார்க்க கூடாது. எல்லாவற்றுக்கும் மேலாக இங்க இருந்து வெளியில போன MDMK அவர்கள் ஒரு சீட்டு பையனுக்கு கொடுத்தா போறோம் நிலைமையோட சேர்ந்து வந்தாங்க. டிவிய போட்டு உடைச்சு மக்கள் நாங்க தான் மையத்துல நிக்கிறோம்னு சொன்னவங்க தேர்தல்ல கூட போட்டியிடாம ஒரு ராஜ்யசபா சீட்டுக்கு அடிபணிஞ்சதை நம்ம பாக்குறோம். இப்படி எல்லாரையும் கூட்டணியில வச்சுக்கிட்டு ஒரு கோவை குண்டு வெடிப்பு சம்பவத்துல இருக்கிறவரை போராளிங்கிறதும் தியாகிங்கிறதும் ஒரு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட்டுக்காக பேசுறத நாம பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஒரு நாட்டின் முன்னாள் பிரதம மந்திரியை கொலை செய்து குற்றவாளியாக தண்டிக்கப்பட்டு விடுதலை பெற்ற ஒரு நபரை கட்டி தழுவி டீ பார்ட்டி கொடுத்ததையும் நாம எல்லாரும் பார்க்கதா செஞ்சோம். அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் இருக்கும் வரை இப்படித்தானே இருக்கும். நாம வேற என்ன மாற்றத்தை எதிர்பார்க்க முடியும்? யோசிச்சு பாருங்க. அப்ப இவர்கள் எல்லாம் அதாவது கூட்டாக இருக்கும் பொழுது எவ்வளவு நியாயங்கள் நீங்க சொன்னாலும் அங்க அடிபட்டு போயிடுது இல்ல.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி.